காதல் என்றால் என்ன?
முதல்ல தேவைன்னு தோணும், அப்புறம் தேவையான்னு தோணும், அப்புறம் தேவையில்லைன்னு தோணும்.
பொண்ணுங்களை இடிச்சா என்ன சொல்லி திட்டுவாங்க? ஏ எரும மாடு, பி அக்கா தங்கச்சியோட பிறக்கலையா, சி செருப்பு பிஞ்சிரும், டி பொறம்போக்கு.
பொறம்போக்கு.
யாரடா பொறம்போக்குன்னா எச்சகலனா?
பதில சொல்லு சார்.
ஓ, பதில சொன்னீங்களா?
ஏங்க, கடவுள் வந்து உங்ககிட்ட ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் மட்டும் சொர்க்கத்துக்கு வாங்கன்னு சொன்னால் என்ன செய்வீங்க?
உன்னைத்தான் அனுப்புவேன் செல்லம்.
என் மேலே அவ்வளோ பாசமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போயிட்டா இந்த இடமே சொர்க்கம் தானே செல்லம்.
வேலைக்கு போகும்போது கூட மூணு வேளை தான் பசிக்கும். இப்போ வீட்லேயே தான் இருக்கும், ஆறு வேளை பசிக்குது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறு.